அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ராகுவுடைய ராகுவுடைய பிரம்மாண்டத்தை பெற வேண்டும், ராகுவுடைய பிரம்மாண்டத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் ராகுதான் ஒரு ஜாதகத்தின் வந்து முதுகெலும்பு. இந்த முதுகெலும்பு சரியா இருக்கிற வரைக்கும் தலையெல்லாம் நட்டமா நிற்கும். குழந்தைகள் வந்து எப்ப தலைய வச்சு நிற்கும்? மூணு மாசமா ஆறு மாசமான்னு தெரியாது. ஆனால் மூணு மாசத்துக்கு மேல வந்து தலை நின்றும். அது வரைக்கும் அந்த ராகு இப்படியே தான் இருக்கும். அதனாலதான் குழந்தைய படுக்க வச்சிருப்பாங்க. உட்கார வச்சாலும் என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு தலானையை சுத்தி வச்சிருப்பாங்க. ஏன்னா படக்குன்னு விழுந்துருச்சுன்னா என்ன மண்டை அடிச்சிடக்கூடாதுன்னு தலையணையை வச்சிருப்பாங்க. அப்ப ராகுவுக்கு எவ்வளவு தூரத்திற்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் மதிப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். அப்ப எல்லாரும் ராகுவுடைய பேராற்றல போகணும், பெரும்பணம் சேரணும், பெரும்பணம் சேரணும், பெரும்பணம் சே பெரும்பணம் சேரணும்னா அந்த என்ன சொன்னா ராகுவுடைய கடாட்சம் வேணும். அப்ப அந்த கடாட்சம் இல்லைன்னா இல்லைன்னா கொண்டாந்து வர வையே, வர வைக்கணும். ஒண்ணு உனக்கு இயற்கையா இருக்கணும், ராகுவுடைய நட்சத்திரத்துல வந்து கிரகம் இருக்கணும். அந்த ராகுவுக்கு வந்து பணபரஸ்தானத்தோடைய சம்பந்தம் வந்து கிடைச்சதுன்னு வைங்க. பணபரஸ்தானத்தோடைய பணபரஸ்தானத்துல வந்து ராகு இருந்து அவர் உண்மையாகவே வந்து என்ன சொல்றாருன்னா வந்து எட்டாம் இடத்தோடைய சம்பந்தம் பெற எட்டாம் இடத்து பணவரஸ்தானத்துல வந்து ரிஷபத்துல ராகு இருந்து என்ன செய்ய, ரிஷபத்துல ராகு இருந்தா வந்து என்ன பணம் வரும் அதிகமான வந்து என்ன சொன்னா அவர் வந்து என்ன சொன்னா போகத்தை அனுபவிப்பார். அது ஏதாவது ஒரு விதத்துல வந்து அவர் வந்து வீக்னஸ் பாயிண்டா வச்சிருவார். அதே சமயத்துல அந்த ரிஷப வீடு வந்து என்ன சொல்றான்னா வந்து ரெண்டாம் ரெண்டாம் இடமாக இருந்து அதுல ராகு இருந்தால் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான். அஞ்சாம் இடமாக வந்தால் என்ன பிள்ளைகளால் பெரிய யோகசாலி. பதினோராம் இடத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து பதினோராம் இடம் ஒரு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கட்டம் நமக்கு வந்து என்ன சொல்றான்னா ஸ்திர ராசியாக வந்து அதில் ராகு இருந்தால் கண்டிப்பாக ஜொலிப்பீர்கள். அப்படி இப்படியெல்லாம் இல்லையே என்ன பண்றது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வரும். சில பேருக்கு வந்து ராகுவுடைய நட்சத்திரம் மூணுலையுமே கிரகம் இருக்கும். அந்த மூணுலயே இருக்கிற கிரகம் என்ன சொல்றான்னா எங்க என்ன செய்ய, ராகு இருக்கிற விட மூணு இடத்தை பாருங்க, மிதுனம், துலாமு, அதுக்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து கும்பம், காமத்திரிகோணம். இவர்கள்லாம் வாழ்க்கையில வந்து அந்த இடத்துல இருக்கிற கிரகம் ராகு இருக்காரு. அந்த இடத்துல வந்து ராகுவுடைய நட்சத்திரத்துல மூணு இடத்துல வந்து கிரகம் இருந்துருச்சுன்னா, ராகுவுடைய நட்சத்திரத்துல சுவாதி, சதயம், திருவாதிரையில இருந்துச்சுன்னா வாழ்க்கையில அனுபவிக்காத இன்பத்தை பூரா அனுபவிச்சிருவோம்.
கண்டிப்பா அனுபவிச்சிருவாங்க. அதை அவங்க அனுபவிக்க பிறந்துட்டாங்க, அதை நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அது ஆட்டோமேட்டிக்காவே வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிட்டே இருக்கும். இப்ப இதுவல்ல இப்ப இப்போதைக்கு பிரச்சனை. என்ன பிரச்சனை தெரியுமா? பொருளாதாரம் வேணும். இந்த பொருளாதாரம் வந்து என்ன சொன்னாலும் ஒண்ணு பொருளாதாரம் வேணும். பொருளாதாரம் வேணும்னா நாலாவது நம்பர் என்று சொல்லக்கூடிய நான்கு என்று சொல்லக்கூடிய நம்பர் டேட் ஆஃப் பர்த்ல இருக்கணும். எல்லாருமே நாலுல பிறந்திருக்கிறானா? இல்ல. எல்லாருமே பதிமூணுல பிறந்திருக்கிறானா? எல்லாமே வந்து என்ன சொன்னானே இருபத்தி ரெண்டுல பிறந்திருக்கிறானா? முப்பத்தொன்னுல பிறந்திருக்கிறானா? இல்ல. அப்ப ஒண்ணு தேதியிலேயோ அல்லது மாதத்திலேயோ வருஷத்திலேயோ ஒரு நாலா நம்பர் இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில் பரிபூரணமான பணம் நடுமா தனம் வந்துடும். இது பளிச்சுன்னு தெரியக்கூடாது. எல்லாரும் என்ன செய்வாங்க, பிறந்தவன் இப்ப டேட்டா பர்த் என்ன தம்பி அப்படிம்பாங்க. அப்ப அந்த டேட்டா பர்த் அதுல வந்து எனக்கெல்லாம் டேட்டா பர்த்தில் நாலாம் நம்பர் இல்லை. இல்லைன்னா பண போராட்டம் என்பது வந்து கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். அப்ப அந்த நாலாம் நம்பர் வந்து பண போரா இல்லைன்னா பண போராட்டத்தை கொடுக்கும். நாலாம் நம்பர் இருந்தாலும் ஒரு போராட்டம் இருக்கும், இல்லைன்னு சொ இல்லைன்னு சொல்லலை. நாலாம் நம்பர் வந்து என்ன செய்யும் அப்படின்னா வந்து என்ன சொன்னா குறுகிய குறுக்கோளில சாதிக்க நினைக்கும். குறுக்கோளில சாதிக்க நினைக்கும். நாலாம் நம்பர் குறுக்கோளில சாதிக்க நினைக்கும். நீங்க அடிக்கடி பா பார்த்துருப்பீங்க, ரோட்ல பாம்பு செத்து கிடக்கும். எதுக்கு? அவர் குறுக்கோளில கரெக்டா போகணும்னு நினைச்சு பாஞ்சிருப்பாரு, இவர் சதக்குன்னு போய் அடிச்சிருவான். பார்த்திருக்கோம்ல, இன்னைக்கு பார்த்திருக்கோம் இல்லையா? இரவு நேரங்களில் வந்து என்ன சொன்னா, நம்ம அதிகமா இரவு நேரங்கள்ல தான் வண்டி டிராவலிங் வந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் நம்ம வீட்டுக்கு போகும்போது பண்ணுவாங்க. அது இந்த குழுந்த நேரத்துக்கு வந்துடும். சில நேரங்களில் வந்து நான் என்ன சொல்லுவேன், டிரைவர் பாம்பு வந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து அது போன பிறகு வண்டியை விடப்பா அப்படின்றேன். சில பேர் என்ன செய்வான்னு தெரியுமா, அதெல்லாம் கிடையாது, சதக்குன்னு அடிச்சிருவான். அப்ப நாலாம் நம்பர் தேதியில் இருக்கின்றவன் குறுக்கு வழியில் போய் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் அவன் செத்து போவான். பாம்புக்கு அவ்வளவுதான் பவர், பாம்புக்கு அவ்வளவுதான் பவர். பெரிய யோகசாலி தான் நாலாம் நம்பர் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் யோகசாலி தான். ஆனால் அது இல்லாதவன் அதற்கு ஆசைப்படுகிறான். இருக்கிறவன் என்ன செய்யறான்னா குறுக்கோளில போய் செத்து போயிடறான். இதுதான் கான்செப்ட். நான் பேச வந்த கான்செப்ட் அதான். சரி, எல்லா மனிதனுக்கும் பணம் வேணும், பணம் வேணும். அப்ப நம்ம டேட்ல வந்து நாலாம் நம்பர் இல்லை இல்லை. சரி, நம்மளுடைய ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னா கிரகங்கள் இல்லை இல்லை, என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ரகசியமான ஒரு வழி. செல்வம் சேரணும் இல்லையா? அப்ப ராகுவின் அருளை பெற்று தரும் எண் ஒண்ணு இருக்குது. ராகுவுடைய அருளை பெறுகின்ற பெற்று தருகின்ற எண் வந்து ரெண்டு ரெண்டு அஞ்சு.
ரெண்டு ரெண்டு அஞ்சு. இந்த ரெண்டு ரெண்டு அஞ்சு என்பது கூட்டுத்தொகை எவ்வளோ வரும்? கூட்டுத்தொகை வந்து என்ன சொன்னான்னா ஒன்பது தான் வரும். எந்த வீட்டில் வந்து ராகு உச்சமாகிறாரு? விருச்சிகத்துல தான் உச்சமாகிறார். கேதுவும் விருச்சிகத்துல தான் உச்சமாகிறார். அப்ப அவருக்கு இடம் கொடுக்க, அவருக்கு உச்சமாக இடம் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் செவ்வாய். அப்ப ராகுவுடைய கடாட்சத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு ரெண்டு அஞ்சு என்று சொல்லக்கூடிய நம்பரை நீங்க என்ன சொன்னா ஒரு சிறிய ஏ ஃபோர் சைஸுக்கு அடுத்த சைஸ்ல பிரிண்டிங் பண்ணி பிரிண்டிங் பண்ணி லேமினேஷன் பண்ணி உங்களுடைய அலுவலகத்தில் வந்து இருநூத்தி இருபத்தி ஐந்து என்று சொல்லக்கூடிய நம்பரை ஒட்டி வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம். அதற்கடுத்து உங்களுடைய டேட்டா பர்த்தில் வந்து என்ன சொன்னா நாலு இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வீட்டிலும் உங்களுடைய அலுவலகத்திலும் உங்களுடைய பா பாக்கெட்டிலும் நாலாம் நம்பரை ரெட் கலர்ல தான் போடணும். நாலாம் நம்பரை ரெட் கலர்ல போட்டு கையளவு ஒரு இந்த ஐடி கார்டு இருக்கு இல்லையா, ஐடி கார்டு அளவுல அதில் வந்து என்ன சொன்னா மேலே பணவசியம்னு போட்டு கீழே வந்து நாலாம் நம்பரை ரெட் கலர்ல போட்டு பாக்கெட்ல வைங்க. அலுவலகத்தில் பார்வையில் படும்படி வையுங்கள். அன்றைய தேவைகளை அன்றைய இந்த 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 ராகு பூர்த்தி செய்து கொடுத்துவிடும். ரெண்டாவது இன்னொன்று, ராகு என்பது தாத்தா. தாத்தாவை டெய்லி பார்த்துட்டே இருந்தா பேரனுக்கு வாங்கி கொடுக்குறவர் என்ன சொல்றான்னா அப்பாவை விட வந்து அதிகமான செல்லம் கொடுக்கக்கூடிய தன்மை யார்? தாத்தாவுக்கு தான் உண்டு. ஏன்னா தன்னுடைய மகனை வந்து தூக்கி கொஞ்சம் முடியாத லெவல்ல ஒரு காலத்துல இருந்திருப்பார். வேலை சோழி கழுதா குதிரைன்னு போய் உட்கார்ந்து இருந்திருப்பார். அன்னைக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த பிள்ளைகளை வந்து அதிகமாக கவனிக்க ராத்திரிக்கு ஒரு அது அதுக்கு பிறகு தூங்கிருங்க. தூங்கின பிறகு என்ன செஞ்சிருவாரு? தூங்கின பிறகு ஒன்றும் செய்ய முடியாது, தூங்கிட்டு இருக்க என்ன செய்யணும்? காலையில வந்து என்ன செய்ய ஒரு எப்படியோ வந்து இருந்திருக்கும். ஒரு மனிதன் தன்னுடைய குழந்தையை தூக்க முடியாத ஆசையை தீர்த்து கொள்ளக்கூடிய சக்தி அவனுக்கு பிறந்த குழந்தையை வந்து இந்த தாத்தன் தூக்குவான். இவன் பிள்ளைகிட்ட வந்து என்ன சொன்னான பேச முடியாத ஒரு பாசையை இவன் பெத்த பிள்ளை இவனுடைய பெத்த பிள்ளை பெற பிள்ளைகிட்ட வந்து ரொம்ப கனிவா பேசுவானுங்க. உலகத்திலே வந்து அது மாதிரி என்ன சொல்றான்னா பணிவு யார்ட்ட வரும்? பெத்த பிள்ளை என்ன ஒழுங்கா இருக்கியா இல்லையா அப்படின்னு இப்படி இப்படி வரல என்ன நீட்டக்கூடிய தகப்பன் பேரனோ பேத்தி வந்த பிறகு என்ன சொல்றான்னா அரவணைத்து வைத்துக் கொள்வான். நீ என்னைக்கு வந்து என்ன சொல்ற, நாலாம் நம்பர் என்பது என்ன சொல்றான்னா நம்மளுடைய சந்ததியுடைய உறவு, நம்மளுடைய தாத்தா. இதை ஒருவன் எவன் கனம் பண்ணுகின்றானோ எவன் கனம் பண்ணுகின்றானோ தாத்தனை என்னன்னா உங்க அப்பனுடைய அப்பன் பேர் என்னன்னு கேளு. கேட்டுட்டு அவரை நினை. கண்டிப்பாக ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் உங்க தாத்தாவுடைய பேரை சொல்லி, தாத்தா நான் எவ்வளவு கஷ்டப்படுறேனே, நீங்களா எங்க இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்றேன்ல, நீங்க இப்படியெல்லாம் வந்து என்ன எனக்கு தவிக்க விடுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பன்னிரெண்டாவது நிமிஷம், நீங்கள் நினைத்த பன்னிரெண்டாவது நிமிஷம் அன்றைய நாளின் வந்து என்ன சொன்ன கஷ்டத்தை எல்லாம் போக்கி வந்து ஏதோ வந்து ஒரு புது உறவு நம்ம உடம்புல குடிகொண்ட மாதிரி ஒரு ரகசியம் வரும். இது சத்தியமான ஒன்று.
அந்த பவரை கொடுக்கறது யாரு? ராகு. ராகுக்கு திருட்டு வழி உண்டு, குறுக்கு வழி உண்டு, அதெல்லாம் இருக்கு. அது ஒரு பகுதி. எல்லா மனிதனுக்குமே நல்லவனா இந்த உலகத்துல இருக்கு. இந்த பீகார் எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டாங்க, ஐயையோ கூத்தாடுதான். இல்ல ஜெயிச்சுட்டாங்கன்னா ஜெயிச்சுட்டாங்கண்ணா, ஐயோ குறுக்கு வழியில ஜெயிச்சிட்டாங்க, அப்படி ஜெயிச்ச ஜெயிச்சுட்டாங்கல்ல. களத்துல வந்து வெற்றி வருவதுதான் குறியே தவிர சொல்லிக்கிட்டாடா வந்து எல்லாத்தையும் செய்வானுங்க. போர்க்களம் என்று வந்து வந்து விட்டால் நீ வெற்றியா நான் ரெண்டுல ஒருத்தன் விழுந்தாகணும். அது எப்படி வந்து ரெண்டு பேர்ல ஒருத்தன் விழுந்துட்டா குய்யா முறையா குய்யா முறையான்னு கத்துறான். எதுக்கு கத்துற? என்னைக்கு வந்து என்ன சொன்னானா, கடைசி வரை இந்தியாவின் ஒருவனுடைய உயிர் இருக்கின்ற வரை இந்தியாவை ஆளுகின்றது ஒருத்தன் தாங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நம்மளுடைய தாத்தாவே நம்ம மதிக்கல. ஏன் தாத்தாவை மதிக்கணும்னு சொல்றோம்? இதற்கு ஒரு உதாரணம் சொல்றேன். தாத்தா என்பது ஒரு ஜாதியில பிறந்திருக்காரு. பேரன் எந்த ஜாதியிலடா கட்டனா? பேரன் எந்த ஜாதியில கட்டனா? தாத்தாவுடைய குளத்திலே கட்டணும். அப்பதான் தாத்தா மதிப்பார். வெரி குட், நம்ம ஜாதியிலே வந்து என் பேர பிள்ளை கல்யாணம் முடிச்சிருக்காரு அப்படின்னு அவர் ஆசீர்வாதம் பண்ணுவாரு. நீ போய் எங்கேயோ போய் வந்து என்ன சொன்னா, நான் வந்து விழுந்துட்டு வந்துட்டேன்னு சொன்னா குய்யா முறையா குய்யா முறையா குய்யா முறையான்னு கத்திக்கிட்டே இருந்தேன்னா அதுக்கு யாரோட பொறுப்பு? டிஎன்ஏடா. டிஎன்ஏ தான் வாழ்க்கையுடைய சிறந்த பொக்கிஷம். டிஎன்ஏ தான் வாழ்க்கையுடைய சிறந்த பொக்கிஷம். அந்த டிஎன்ஏவுடைய வழி வழி உறவுகளை நீ வந்து கரெக்டாக கொண்டு வந்து என்ன சொல்றான்னா, செலுத்த வேண்டிய இடத்தில் உன்னுடைய இந்திரியத்தை செலுத்தணும். செலுத்த வேண்டிய இடத்துல சென்று செலுத்தாம என்ன சொல்ற, நான் மண்ணுக்குள்ளேயும் செலுத்துவேன், மண் பாம்புக்குள்ளேயும் செலுத்துவேன்னா உனக்கு எப்படி வந்து அந்த ஹெரிட்டேஜ் என்பது வரும்? ஹெரிட்டேஜ் எப்படியா வரும்? என்னுடைய தாத்தனுடைய வீரம் எனக்கு வரும், என் பூட்டனுடைய வீரம் எனக்கு வரும். நீ நாலாம் நம்பரை பிடிச்சேன்னா நீ தாத்தாவை நினைக்க மாட்டே. திதி கொடுப்பா, திதி கொடுங்கப்பா அப்படின்னா, அதுவா நேத்து ஒருத்தன் சொல்றான், அது மூணு வருஷம் கொடுத்தா போதுன்றாரு. ஆமா, அவன் சொன்ன வார்த்தையை வந்து இவனுக்கு இலகுவாக்கிட்டானா, இலகுவாக்கிட்டானா, மூணு வருஷம் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து நாங்க கொடுக்கல. ஆஹ் சரி, மூணு வருஷம் வந்து என்ன சொன்னான், நான் வந்து என்ன சொன்னேன், மூ ரேஷன் கார்டுல வந்து உனக்கு மூணு தடவை தான் கோதுமை அப்படின்னு சொல்லி ஜீனின்னு சொல்லிட்டானா. ஐயோ, தாசில்தார் ஆபீஸ்க்கு போய் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கெஞ்சோங்க, சாமி எனக்கு மூணு தடவை தான் ரேஷன் போடுவேன்னு சொல்லிட்டாங்க சாமி, எனக்கு போடுங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்க போறையே, உன் தாத்தனையும் உன் பூட்டனையும் வந்து என்ன சார் மூணு வருஷம் தான் நினைக்கணும், அதுக்கு பிறகு நினைக்கலைன்னா உன் சந்ததியே வழங்காம போயிடும். ஏன்னா செய்யறீங்களா? அப்ப நமக்கு நோகாததை ஐயர் சொல்லிட்டா, ஆண்டி சொல்லிட்டா, குரு சொல்லிட்டான், கோமாளி சொல்லிட்டான்னு எதெல்லாம் கட் பண்ற அந்த அவர் சொன்னார். அவர் யாரு? உங்க அப்பத்தாவா? உங்க பாட்டனா? உங்க பூட்டனா?
அச்சா எழுதிட்டு போயிருக்கான். அப்ப நமக்கு சோம்பேறி, நம்ம சோம்பேறித்தனத்தை இன்னொருத்தன் தட்டி கொடுக்க, பரவாயில்ல தம்பி படுத்துக்க, ஏழு மணி தானே ஆகுது, எட்டே முக்காலுக்கு எந்திரி தம்பி அப்படின்னு நான் பாட்டு சொல்லிட்டு போயிட்டான். எட்டே முக்காலுக்கு எந்திரிச்சு பார்த்தா எல்லாரும் வேலைக்கு போயிட்டான். இவன் மட்டும் என்ன சார் எட்டே முக்காலுக்கு குளிச்சு சோறு கீறு இருக்கான்னு பார்த்து வந்தா அதை சாப்பிட போகும்போது ஏதாவது இந்த நாய் படுத்து தூங்குது, இந்த நாய்க்கு வந்து என்ன சார் இருக்கிறத வச்சுட்டு போய் திங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவான். ஆறு மணிக்கு எந்திரிச்சு பா டீ வந்துருச்சா, டீ என்னாச்சு அப்படின்னா பொம்பளை வந்து வேகமா இந்தா வந்துட்டேன் அப்படிம்பா. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு வந்தேன்னா டீ வந்துருச்சான்னா அவன் அவன் வந்து ஓடியாருவான். நீ எட்டே முக்காலுக்கு மச்சன இருக்கு போறோம் இப்பதானே எந்திரிச்சிருக்கீரு அப்படிம்பா. அப்ப ராகுவை நீங்கள் மதித்தீர்கள் என்று சொன்னால் பரம்பரை பரம்பரையாக வருகின்ற ஹெரிட்டேஜ். எதுக்கு அந்த காலத்துல தாத்தா படத்தை பெருசா வச்சான், அப்பன் படத்தை வச்சா, அதுக்கடுத்த ஆத்தா படத்தை வச்சா, எல்லாத்தையும் வச்ச வீடுகள்லாம் பாரு விளங்கி இருக்கும், பெரிய பெரிய வீடுகளா இருக்கும். இன்னைக்கும் பெரிய இடத்துகளுக்கு போனோம்னா இது யார் யாருன்னா எங்க தாத்தா அப்படிமா. நம்ம தாத்தாவை முதல்ல மதிக்க கத்த கத்ததை விட்டு, ஏன்னா நீ உங்களுக்கு வந்து சார் நீங்க திதி கொடுத்தீங்கன்னா தானே உங்க அப்பன் பேரு, உங்க அப்பா உங்க அப்பா வேற சொல்லிடுவீங்க, தாத்தா வேற சொல்லி, தாத்தாவுக்கு தாத்தா, அதுக்கடுத்து தாத்தா அப்படின்னு நாம் கேட்க கேட்க எப்படியாச்சும் தோண்டி பிறக்கி வந்து நாம் எல்லாத்தையும் செஞ்சு இது எடுத்துருவோம். ஆனாலும் வந்து என்ன சொல்றான்னா நம்ம அந்த ஹெரிட்டேஜ் என்று சொல்லக்கூடிய, அதனாலதான் நான் அடிக்கடி சொல்வேன், லவ் மேரேஜ் பண்ணாதடா, லவ் மேரேஜ் பண்ணாதடா. எதுக்குடா பண்ணாத அப்படின்னு சொல்றான்னா, உன்னுடைய இந்திரியம், உன்னுடைய அந்த கிளையண்ட், குரூப் ஆஃப் கிளையண்ட்டுக்குள்ளதான் நீ போகணும். ஏன் இன்னைக்கு யூதர்கள் வந்து என்ன சொல்ற, யூதர்களை எவனாச்சும் நீ போய் தொற்று பார்ப்போம், யூதர்கள் இன்னைக்கும் வந்து சிறந்த அறிவாளிகளாகவும் உலகத்தில் வந்து போர் முறையில் வித்தையில் கெட்டிக்காரராகவும் யூதர்கள் இருப்பதற்கு காரணம், ஒரு பொம்பளை கூட இன்னொருத்தன் கூட வந்து காசுக்கா எவன்டையும் போக மாட்டான். ஒரு ஆம்பளை கூட வந்து தன்னுடைய பொம்பளைகிட்ட தவிர வேற எவன்டையும் வந்து போக மாட்டான். அவன் தாயா வந்து என்ன சொன்னான்னா முருகனுடைய அந்த இது வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்திரத்தை வந்து இன்று வரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். எப்படி பயன்படுத்திட்டு இருக்கான்? அப்ப யூதர்கள் இனம் என்றும் வந்து என்ன சொல்றான்னா பெரிய அழியா பொக்கிஷமாகவும் அறிவின் திறமைசாலிகளாகவும் பெரிய வெற்றிகளா வெற்றியாளர்களாகவும் இருப்பதற்கு காரணம் அவனுடைய இரத்தம் பிறர் உடலில் பாய்வதில்லை. நம்ம தான் வந்து என்ன சொன்னா எங்க கிடைச்சாலும் வந்து என்ன சொல்றான்னா ஐயா அள்ளி தெளிச்சிடுறோமே. இதனால்தான் நாம் தோற்று போய்விட்டோம். நான் அதனாலதான் எப்பயுமே சொல்லுவேன், நீ எங்க வேணாலும் போ, வனத்துல மேய்வதை விட இனத்தில் மேய்வது நல்லதடா. நீ வனத்துல போய் மேய்வதை விட இனத்தில் சொல்லுவான், ஏய் கிராமத்துல வந்து ஒரு தவறு நடந்து போச்சுன்னா யாரு என்ன இல்லை வனத்துல போய் மேஞ்சா, இல்ல வனத்துல போய் மேஞ்சானா, கிணத்துல தானே மேஞ்சான் போடா அப்படின்றவானுங்க. பழைய பாரம்பரியங்களை யூதர்கள் பின்பற்றுகிறார்கள், நாம் பின்பற்றவில்லை. எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும் அப்படின்னா நடக்காது. அதனால ராகுதான் சிறந்த உச்சமான கிரகம். இருநூத்தி இருபத்தி ஐந்து என்று சொல்லக்கூடிய நம்பரை பயன்படுத்துங்கள். பிளஸ் நாலாம் நம்பரை வந்து கண் பார்வையில் படும்படி வையுங்கள், பணம் வரும். தாத்தா கொடுப்பார். நாலாம் நம்பர் என்பது தாத்தா. இன்னைக்கும் நாம் குழந்தையாக இருக்கும்போது நம்மளுடைய தாய் தகப்பனை விட தாத்தா பாட்டிகள் இருந்தார்கள் என்று சொன்னால் பேரனுக்கு அதிகமான சுவையான கேட்ட உணவை வாங்கி கொடுத்தவர்கள் அவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்ப வந்து என்ன சொல்றான்னா, அப்பா அப்பா வந்து என்ன சொல்றான்னா பிள்ளை மேல் பாசம் வச்சிருந்திருப்பாரு. இந்த பிள்ளைகள் வளர்ப்பதற்காக அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடி ஓடி இருந்திருப்பாரு. ஆனால் தான் பெத்த பிள்ளைகளை அவர் வந்து என்ன சொல்றான்னா கனிவாக தூக்கி கொஞ்சுகின்ற அருமையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் யாரும் லவ் மேரேஜ் பண்ணவே மாட்டேங்க. எல்லாரும் அறுபது நாள் கழிச்சு எல்லாம் சரியா போயிருவாங்க, சரியா போயிருவாங்க. ஓல்வினை வந்து என்ன சொன்னா என்னைக்குமே ஓயாது. அதனால வாழ்க்கையில் வந்து என்ன சார், ராகுவை பிடியுங்கள், நீங்கள் நினைத்த அத்தனையும் கிடைக்கும். இதெல்லாம் நாங்க அனுபவிச்ச சுகங்கள். ஒரு மனிதனுடைய இதுல வந்து ஒரு மனிதனுடைய டேட்டா பர்த்ல ஹீப்ரூ நம்பர்னு ஒண்ணு இருக்கு. அதை நீங்க வந்து அது உங்களுக்கு உங்களுக்கு இப்ப எனக்கு தெரியும், என் குழந்தைகளுக்கு அந்த ஹீப்ரூ நம்பர் தெரியும். அந்த கிரகத்தை ரகசியமாக வணங்கிப்பார். ஆனா நம்பர் டூக்கு போக கூடாது. புதன்னா நட்போடு இருக்கணும், புதன்னா களவழுக்கு இருக்கக்கூடாது. அப்ப சுக்கிரன்னா ஜென்டில்மேனா கற்புக்கரசியாகிய கண்ணகி மாதிரி இருக்கணும். சந்திரன்னா அம்மா மாதிரி இருக்கணும். செவ்வாய்னா பிறரை பாதுகாக்கக்கூடிய தன்மையில் இருக்கணும். ஹீப்ரு நம்பர் குருவாக வந்து விட்டால் பிறருக்கு அறிவு சொல்லக்கூடிய பொக்கிஷமாக இருக்கணும். ஹீப்ரு நம்பர் ராகுவாக வந்து விட்டால் அள்ளி கொடுக்கிற மனமாக இருக்கணும். கேதுவாக வந்து விட்டால் பக்தியில் பக்திமானாக இருக்கணும். சூரியனாக இருந்து விட்டால் பிறரை அனவ அரவணைத்து செல்லணும். நீங்க எல்லாரும் ஹீப்ரு நம்பர் எனக்கு இப்படி வந்து சூரியனாக இருக்கிறதுனால அடுத்தவனை அடைக்காலனா அடுத்தவன் சொத்தை எடுக்கணும்னு இருக்கக்கூடாது. அடுத்தவனுக்கு சூரியன் என்ன செய்வான்னா ஆட்சி புரிபவன். அவன் வந்து என்ன செய்யணும், பிறருக்கு அற தானம் கொடுக்கணும். சந்திரன்னா அம்மா மாதிரி குணத்தோடு கனிவோட வாங்க என்ன அப்படின்னு கேட்கணும். குருவாக இருந்தால் அறிவு சொல்லி திருத்தணும். ராகுவாக இருந்தால் உன் தாத்தா எப்படி உன்னை கவனிப்பாரோ அதே மாதிரி வாயா என்ன என்னையா கவலைப்படாதே நல்லா இருப்பையா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணணும். புதனாக இருந்தால் அறிவை கொடு, களவொழுக்கத்தை கற்றுக் கொடுத்துறாத. இருக்கிறதுலே கோமாளி கிரகம் வந்து என்ன புதன் தான். சுக்கிரனாக இருந்தால் கண்ணகி ஆகுது.
நல்லா இருக்கும். நீ எனக்கு புதன் கீழே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இல்லாத து துப்புக்கிட்ட வேலையெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்க, கொன்னெடுத்து போட்டுரும். அதற்கடுத்து சனியாக இருந்தால் அழகான வந்து என்ன சொன்னா, இந்த வாழ்க்கையில் வந்து எப்படி வந்து நீதிமானாக இருக்கணும் அப்படி இரு. ராகுவாக இருந்தால் தாத்தா மாதிரி இருக்கணும், கேதுவாக இருந்தால் பக்தி மார்க்கத்தில் இருந்தால் நீங்களும் சிறந்த பொக்கிஷத்தை அள்ள முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இன்றும் உலகம் அழிகின்ற வரை ஒழுக்கம் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கும். ஒழுக்கத்தை மீறி வந்து என்ன சொன்னா போனவர்கள் அனைத்த அனைத்தரும் பெரிய தண்டனையை பெற்றுக்கொண்டு பெற்றுத்தான் மடிந்தார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ராகுவை வசியப்படுத்தக்கூடிய எண் இருநூத்தி இருபத்தி அஞ்சு. ராகு வேண்டும் என்று சொன்னால், பணம் வேண்டும் என்று சொன்னால் நாலாம் நம்பரை பிரிண்ட் பண்ணி பாக்கெட்ல வச்சுக்கலாம், சிவப்பு கலர்ல ஆபீஸ்ல வச்சுக்கலாம், வீட்டுல ஒட்டி வைங்க, பணம் வரும். இது சத்தியமான உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.